Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம் பார்க்கக்கூடியது, அதாவது நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சு சில விஷயங்கள் நம்ம செஞ்சிடுறோம், தெரியாம சில விஷயங்கள் செஞ்சிடுறோம். தெரியாம செய்யற தவறுக்கு மன்னிப்பு உண்டு, தெரிந்தே செய்யக்கூடிய தவறுக்கு மன்னிப்பு கிடையாது. ஒரு விஷயம் இதுதான் தவறு அப்படின்னு தெரிஞ்சுமே நீங்க பண்றீங்கன்னா அது தவறு தானே. தெரிய ஐயோ இது நான் தெரியாம செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு விஷயம் உண்டு. இதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. இதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் இதுக்கும் நம்மளுடைய அன்றாடம் உள்ள நாட்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. இப்போ சில விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம், நீங்க உங்களுக்கு தெரியாதது இல்லை. இப்போ ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் வீட்டுக்கு போறாங்க, துக்கம் விசாரிக்கிறதுக்கு போறாங்க, இல்லைன்னா அந்த அந்த இடத்துக்கு போறாங்க. சில பேர் போன்லயே பேசிடுவாங்க, சில பேர் வந்து நேர்ல போறாங்க. அந்த மாதிரி சில பேர் நேர்ல போயிட்டு ரிட்டர்ன் அவங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ள ஏதாவது ஒரு விபத்துல சிக்கிடுறாங்க. கேள்விப்படுறோமா? விபத்துல சிக்கி ஏதாவது ஒரு துர்மரணம் அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒரு இடத்துக்கு பார்க்க போய் அவங்கள பார்க்க போய் ரிட்டர்ன் இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம கேள்விப்படாத விஷயம் இல்லை, கண்டிப்பா இது நடந்திருக்கு. இது எதனால, இது இதுக்கு இதுக்கெல்லாம் இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா உண்டு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரிய காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் எதுவும் நடக்காது, எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் உண்டு. அப்போ சில விஷயங்கள் நம்ம பாசிட்டிவா சில விஷயங்கள் நம்ம எடுத்துட்டு போறோம், சில விஷயங்கள் நெகட்டிவா சில விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துக்கம் விசாரிக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஆத்மார்த்தமான ஒரு ஒரு இறந்துடுறாங்க, நண்பர்களாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும், நம்ம அவங்க அவங்க வந்து அவங்களோட இழப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா இருக்கும். அதை நம்ம விசாரிக்கிறதுக்காக போறோம். அது விசாரிக்க போறது எந்த நாள்ல நம்ம போனால் நமக்கு நல்லது, எந்த நாள்ல நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு கண்டிப்பா இது உண்டுங்க. நீங்க இதுல எந்த எல்லளவும் மாற்றம் கிடையாது. இந்த கிழமையில போயிட்டு வந்தவங்களுக்கு அந்த அதே வருஷத்திலே அவங்களுக்கு இரட்டிப்பு பிரச்சனைகள் வந்துடும், இல்லைன்னா அதற்கு ஒப்பான கண்டங்கள் வந்துடும். ஸோ இந்த விஷயத்துல கண்டிப்பா கவனமாக இருக்க வேண்டும். இது வந்து ஊர்ல இன்னைக்கும் நிறைய கிராமப்புறங்கள்ல இன்னைக்கும் இந்த ரெண்டு வரி சொல்றவங்க இன்னமும் வயதானவர்கள் வீட்டுல இருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கும் இந்த வரிகளை கண்டிப்பா சொல்றாங்க.
திங்கள் துக்கம் திரும்ப வரும், தங்கும் வியாழன் தன்னோடு வரும். எத்தனை பேருக்கு தெரியும்? தங்கும் வியாழன் தன்னோடு வரும், திங்கள் துக்கம் திரும்ப வரும். இது இன்னைக்கு இருக்குங்க. நீங்க சொன்ன இது வந்து எல்லளவு மாற்றமே கிடையாது. திங்கள் துக்கம் திரும்ப வரும். திங்கக்கிழமை அன்னைக்கு போயிட்டு ஒருத்தர் ஒரு துக்கம் விசாரிக்க நீங்க போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அதே வருஷத்துல நமக்கு பிரச்சனைகள். அதனால தான் சில இடத்துக்கு போகும்பொழுது பெரியவங்களை கேட்டுட்டு போகணும். சார் இன்னைக்கு ஒரு துக்கம் விசாரிக்க போலான்னு இருக்கேன், போலாங்களா, இன்னைக்கு இன்னைக்கு எத்தனாவது நாள் என்ன ஏது பார்த்துட்டு போலாமா அப்படின்னு கேட்டுட்டு போகணும். கேட்டுட்டு போனால்தான் அது நல்லது. திங்கள் துக்கம் இல்லைன்னா திரும்ப வரும். இன்னொன்னு, துக்கம் விசாரிக்க போற நீங்க குளிகை நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. குளிகை நேரத்தை பயன்படுத்தினீங்கன்னா தவறு. ஒரு துக்கம் விசாரிக்க போறீங்க ஒருத்தரோட, அதாவது எல்லாருக்குமே இழப்புங்கிறது ஒண்ணுதான், உயிருங்கிறது ஒண்ணுதான். அது இல்லைன்னா முடிஞ்சிடுது. நம்ம போறோம், நம்மளை விட்டு நண்பர்கள், நம்மளுடைய ஆத்மார்த்த நண்பர்கள் எத்தனை பேர் நம்ம நம்ம இது பண்றோம். இப்படி இருக்கும்பொழுது தங்கும் வியாழன் தன்னோடு வரும். வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த துக்கம் விசாரிக்கிற இடத்துல போய் வியாழக்கிழமை இரவு தங்கக்கூடாது. தங்கும் வியாழன் தன்னோடு வரும். இது கண்டிப்பா வீட்டுல பெரியோர்கள் இருக்காங்கன்னு சொன்னா, இப்ப நான் அந்த ரெண்டு வரி நான் சொன்ன இந்த ரெண்டு கிழமைய ரெண்டு வரிய இன்னைக்கும் சொல்லி சொல்லுவாங்க. சாமி சொல்லியிருக்காங்களே, இந்த சாமி எப்படி இவ்வளவு கரெக்டா தெளிவா சொல்றாங்க அப்படின்னு இன்னைக்கும் கேட்பாங்க. அதனாலதான் ஒரு சில இடத்துல பெரிய பெரிய விபத்து எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா. ஒரு இடத்துக்கு கேட்க போறாங்க, அது திடீர்னு அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயங்கள் நடந்துரும். அதாவது நம்ம நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்க ஒரு விஷயத்த மறந்தாலும் கிரகங்கள் செய்ய வேண்டிய நேரத்துல அதது செய்ய வேண்டிய வேலையை அதது நம்ம செய்யும். அதனாலதான் இன் இன்னொரு விஷயமும் சொல்றேன். ஒரு துக்கம் விசாரிக்க போனாலும் சரி, ஒரு வீட்டுல பிரேதம் இருக்கு, இந்த மாதிரி எடுக்க போறாங்க, இனிமேல் தான் எடுக்க போறாங்க, நீங்க போய் அவங்கள விசாரிக்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னா, பெண்களாக இருந்தால் புடவையில மஞ்சள் முடிஞ்சுட்டு தான் போகணும், மஞ்சள் முடியாம போகக்கூடாது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் மஞ்சள் முடிஞ்சுட்டு போயிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்படியெல்லாம் போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. மஞ்சள் முடிஞ்சுட்டு தான் போகணும், மஞ்சள் முடிஞ்சுட்டு தான் போகணும். அதே போல ஆண்கள் கூட போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்கள் போயிட்டு வந்தால், ஆண்கள் இப்போ போயிட்டு வரீங்க இல்லையா, போயிட்டு வந்தோடனே உள்ள போ போறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள வராங்க, பார்த்துருக்கீங்களா? இப்படி குளிக்கும்போது என்ன போட்டு குளிக்கணும்? பன்னீர் ஊற்றி குளிக்கணும். ரோஸ் வாட்டர் சொல்றோம் இல்லையா, தலைக்கு குளிக்கும்போது ரோஸ் அது மாதிரி குளிக்கணும். அது மாதிரி இப்படி எல்லாம் செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்கு. ஆனா சில பேர் இதெல்லாம் நம்ம சொல்றோம், இதெல்லாம் எடுத்துக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது.
அட ஏங்க போறோ போயிட்டாரு, இனிமேல் எப்போ போய் எப்போ போய் கேட்டான்னா எப்போ வந்தானே, இதுக்கு ஒரு நாள் ஒரு நட்சத்திரம் எதுவுமே தனக்குன்னு வந்தாதான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. எதுவுமே தனக்குன்னு வந்தாதான் அச்சோ அச்சோன்னு ஓடுவாங்க. அப்பதான் தனக்கு வராத வரைக்கும் வீம்பா பேசுவாங்க, அதிகாரமா பேசுவாங்க, பயங்கரமா பேசுவாங்க. தனக்கு வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏறி இறங்காத கோவிலே இல்லாத மாதிரி ஏறி இறங்குவாங்க. புரியுறதா இப்ப நான் சொல்றது? அதுதான். ஏன்னா இந்த ஒரு இந்த ரெண்டு வரியை என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கோ. சுவாமி குருக்கள் சொல்லியிருக்காங்க நம்ம இந்த bakthi oli சேனல்ல, திங்கட்கிழமை துக்கம் விசாரிக்க போகக்கூடாது, திங்கள் திங்கள் துக்கம் திரும்ப வரும், தங்கும் வியாழன் தன்னோடு வரும். இந்த ரெண்டு வரியை மைண்ட் செட் நல்ல மெமரியில வச்சுக்கோங்க. நீங்க நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. பாருங்க சேனல்ல சுவாமி சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி, இந்த மாதிரி தவறு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுங்க, இந்த மாதிரி கையில எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயங்க. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் இது முக்கியமான விஷயம். அதே போல இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன் இன்னொரு விஷயமும் சொல்றேன். இப்போ ஒரு கோவிலுக்கு போறீங்க, ஒரு அம்மனுக்கு புடவை எடுத்து கொடுக்குறீங்க, சுமங்கலிக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு விஷயம், அம்மனுக்கு புடவை எடுத்து கொடுத்தால் கூட புடவையோட அப்படியே புடவையை அப்படியே கொடுத்துடக்கூடாது. புது புடவை வாங்குறீங்களே பாக்ஸ்ல வச்சு அப்படியே அந்த புடவையை அம்பாளுக்கு கொடுத்துடக்கூடாது. அந்த புடவைய பிரிச்சு அந்த புடவையோட தலைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தலைப்புல காசு வச்சு முடிஞ்சுதான் கொடுக்கணும். அப்பதான் நீங்க அந்த புடவை சாற்றக்கூடிய பூரண இது உங்களுக்கு உண்டு. அந்த காசை முடிஞ்சு கொடுக்கணும், இல்லைன்னா அதுக்குண்டான இது அதில் வச்சு அந்த மாதிரிதான் நம்ம கொடுக்கணும், இப்படிதான் நம்ம செய்யணும், இப்படிதான் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சில கணக்குகள் இருக்கு. அந்தந்த மாதிரி நம்ம கரெக்டா நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நல்லது, ரொம்ப நன்னா இருப்போம், நம்ம குழந்தைகள் நன்னா இருப்பாங்க, வளரக்கூடிய சந்ததிகள் நல்லா இருப்பாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஏன்னா இதற்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துர்மரணம் கேள்விப்பட்டால் இந்த மாதிரி போகணுன்னு இருந்தா இந்த எந்த நாள்ல போகணும், எப்படி போகணும் அப்படிங்கறத இந்த காணொலி பார்த்து இதன் மூலமாக தெளிவுபடுத்திட்டு இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா சுபிக்ஷமா இருக்கலாம். சுபம்.